நீங்கள் இப்போது பார்ப்பது சேலத்திலிருந்து மேற்கே 14 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இளம்பிள்ளை அருகே இருக்கும் கஞ்சமலை காலங்கி சித்தர் சமாதியான இடம். காலங்கி சித்தர் யார், அவருடைய வரலாறு என்ன என்பது குறித்து இந்த காணொளியில் நாம் பார்க்கலாம். இவர் திருமூலரின் சீடராவார். திருமூலரும் காலங்கியும் ஓரிடத்தில் குடிலமைத்து தங்கியிருந்தார்கள். திருமூலர் தான் குளித்துவிட்டு வருவதாகவும் அதற்குள் சமையல் செய்து வைக்கும்படி காலங்கியிடம் சொல்லிவிட்டு அவர் சென்று விட்டார். சமையலுக்கு தேவையானதை ஏற்பாடு செய்துவிட்டு விறகு சேகரிக்க காட்டிற்கு சென்றார் காலங்கி. அங்கே காய்ந்த விறகுகளும் பச்சையான விறகுகளும் எடுத்துக்கொண்டு சமைக்கும் இடத்திற்கு வந்தார். இருப்பதை கொண்டு அடுப்பை பற்ற வைத்து சமையல் செய்ய தொடங்கினார். சோறு வேகும்போது அடிபிடிக்க தொடங்கவே அகப்பையை கொண்டு கிண்ட முனைந்தார். அகப்பை உடைந்து விடவே அவருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. காட்டிலிருந்து எடுத்து வந்த பச்சை குச்சியை ஒன்றை எடுத்து சோற்றை கிண்டவும் வெள்ளையாக இருந்த சோறு கருப்பாக மாறிவிட்டது. பயந்து போனார் காலங்கி. குரு பசியோடு வருவாரே, என்ன செய்வது? சரி, இந்த சோற்றை கொட்டிவிட்டு புதிதாக சோறு செய்து கொள்வோம் என்று முடிவு செய்தார். சரி, இந்த சோற்றை ஏன் வீண் செய்வானேன் என்று அவர் அதை சாப்பிட்டுவிட்டு அருகிலிருந்த நீரோடைக்கு பாத்திரம் கழுவ சென்றார். அங்கே சென்றபோது அவரது உருவம் தண்ணீரில் மிகவும் இளமையாக தெரிந்தது. அவரது வயதான தோற்றம் உருமாறி இளம் வாலிபனாக தோன்றினார். அதே சமயத்தில் திருமூலர் சமையல் செய்த இடத்திற்கு வந்து பார்த்தார். அங்கே சமையலையும் காணோம், காலங்கியையும் காணோம். அடுப்பு மட்டும் எரிந்த தடயம் இருக்கவே அருகிலிருந்த குச்சியை கோபத்தோடு எட்டி உதைத்துவிட்டு காலங்கியை தேடினார். அருகிலிருந்த நீரோடைக்கு சென்று பார்த்தபோது அங்கு ஒரு இளைஞன் இருப்பதைக் கண்டு, இங்கே எனது சீடன் காலங்கியை பார்த்தாயா என்று கேட்கிறார். அப்போது காலங்கி அவரது காலில் விழுந்து, குருவே, நான் தான் உங்களது சீடன் என்று நடந்ததை சொல்கிறார். அடடே காலங்கி, அந்த மூலிகை செடியைத்தான் இதுநாள் வரை நான் தேடிக்கொண்டிருந்தேன், வா வந்து எனக்கு அடையாளம் காட்டு என்று கேட்க காலங்கியும் அவரை கூட்டிக் கொண்டு விறகு சேகரித்த இடத்திற்கு செல்கிறார். ஆனால் அவரால் அந்த பச்சை குச்சியை அடையாளம் காட்ட முடியவில்லை. அந்த சமயத்தில் திருமூலர் பசியால் சோர்ந்து போய் உட்கார்கிறார். அப்போது காலங்கி, குருவே, நீங்கள் பசியோடு இருக்க நான் மட்டும் பசியாறி இருப்பது நியாயமில்லை என்று சொல்லி தான் உண்டதை வெளியே கக்கி விடுகிறார். குரு பக்தியை மெச்சிய திருமூலர் காலங்கி கக்கிய சாதத்தை சற்று எடுத்து உண்டார். அவரும் வயதான தோற்றம் மறைந்து இளம்பிள்ளை போல் ஆனார். இவர்கள் இருவரும் வயதான தோற்றத்தை தொலைத்துவிட்டு இளம்பிள்ளை ஆனதன் நினைவாகவே சேலம் அருகே உள்ள அந்த ஊருக்கு இளம்பிள்ளை என்று பெயர் வந்ததாக இன்றும் கூறுகிறார்கள். இதுதான் கஞ்சமலை காலங்கி சித்தரின் தொன்மக்கதை. பழனியில் உள்ள நவபாஷான முருகன் சிலையை வடிவமைத்தவர் போகர். காலங்கி சித்தரின் சீடர்தான் போகர். போகரின் குருதான் இந்த காலங்கி சித்தர்.